Indian Army யோட எலிட் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் யூனிட்டான 1 Para SF சேர்ந்தவர் Captain R Subramanian. ஊரில் இருக்கிற அவருடைய அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரதுக்காக கொஞ்ச நாள் கேஷுவல் லீவ் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போயிருந்த கேப்டன் சுப்ரமணியன் 17 June 2000 அன்னைக்கு காஷ்மீரில் இருக்கிற அவருடைய பேஸுக்கு திரும்ப வந்தார். பேஸுக்கு வந்ததும் அங்கே அவருடைய டீம்மேட்ஸ் யாரும் இல்லாததை நோட் பண்ணுறாரு கேப்டன் சுப்ரமணியன். உடனடியாக அங்கே இருந்த சக வீரர்கள்கிட்ட அவருடைய டீம் எங்கே அப்படின்னு விசாரிக்கிறாரு. கேப்டன் சுப்ரமணியன் அவர்களுடைய டீம் காஷ்மீருடைய ஹஃப்ருதா காட்டுப்பகுதியில் பதுங்கி இருக்கிற பயங்கரவாதிகளை தேடி அழிக்கிற ஒரு ஆப்ரேஷனை செய்கிறதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. உடனடியாக காம்பேட் யூனிஃபார்முக்கு மாறுற கேப்டன் சுப்ரமணியன் அவருடைய வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆப்ரேஷன் நடக்கிற இடத்துக்கு போக தயாராகிறாரு. அந்த பேஸில் இருந்த வீரர்கள்லாம் இப்போ தானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேப்டன் சுப்ரமணியன் என்னுடைய டீம் காம்பேட்டில் இருக்கும்போது என்னால் எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஃப்ருதா காட்டு பகுதியில் ஆப்ரேஷன் நடக்கிற இடத்த நோக்கி போகிறாரு. தன்னுடைய கம்ஃபர்ட் முக்கியம் இல்லை, தன்னுடைய டீம் தான் முக்கியம்னு முடிவு பண்ணி காம்பேட்டில் கலந்துக்க போகிற Captain R Subramanian 12 ஆகஸ்ட் 1976 அன்னைக்கு மும்பை மகாராஷ்டிராவில் பிறந்தார். இவரோட அப்பா திரு எஸ் ராமச்சந்திரன், அம்மா திருமதி சுப்பலக்ஷ்மி. ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே, அதாவது வெறும் 3 வயசுலேயே பெரியவனானதும் ஆர்மியில் சேரணும்னு முடிவு பண்ணார் கேப்டன் சுப்ரமணியன். இவருடைய குடும்பம் குஜராத்தில் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதனால் இவருடைய பிரைமரி எஜுகேஷனை குஜராத்தில் கம்ப்ளீட் பண்ணார். சில வருஷங்கள் கழித்து இவருடைய குடும்பம் மறுபடியும் மும்பைக்கு வந்தாங்க. அதனால அவருடைய ஹையர் செகண்டரி எஜுகேஷனை மும்பையில் கம்ப்ளீட் பண்ணினார். கேப்டன் சுப்ரமணியன் ஒரு பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட். இவர் 10th ஸ்டாண்டர்டில் 94% மார்க்ஸ் வாங்கியிருந்தார். 12th ஸ்டாண்டர்டில் 96% மார்க்ஸ் வாங்கியிருந்தார். படிப்பு மாதிரியே விளையாட்டுலையும் சிறந்து விளங்கினார் கேப்டன் சுப்ரமணியன். அதுலேயும் குறிப்பாக செஸ், வாலிபால், ஃபுட்பாலில் சாம்பியனாக இருந்தார். இது தவிர என்சிசிலையும் ஆக்டிவாக இருந்தார். ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதும் ஆர்மியில் சேர்றதுக்காக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தார் கேப்டன் சுப்ரமணியன். கேப்டன் சுப்ரமணியனுடைய பேரண்ட்ஸ் ஆர்மியில் சேரணும்னு ஆசைப்படுற அவங்க பையனோட விருப்பத்துக்கு குறுக்க நிற்க விரும்பலை. அதனால கேப்டன் சுப்ரமணியனுடைய ப்ரிப்ரேஷனை அவங்க என்கரேஜ் பண்ணினாங்க. பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டான கேப்டன் சுப்ரமணியன் அவருடைய முதல் அட்டம்ப்ட்லேயே NDA எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணினார். 1993 புனேயோட கடக்வாஸ்லாவில் உள்ள நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் சேர்ந்தார் கேப்டன் சுப்ரமணியன். NDAல அவர் பேட்சுடைய மிக சிறந்த கேடட்ஸில் ஒருத்தராக இருந்தார் கேப்டன் சுப்ரமணியன். NDAல இருந்தப்போ ட்ரில், ஸ்போர்ட்ஸ் மாதிரி பல ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிட்டு மொத்தம் 18 தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வாங்கி குவிச்சிருந்தார் கேப்டன் சுப்ரமணியன். NDAவை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் டெஹ்ராடூனில் இருக்கிற இந்தியன் மிலிட்ரி அகாடமிக்கு அடுத்த கட்ட ட்ரைனிங்காக போனார் கேப்டன் சுப்ரமணியன். IMAலையும் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணார். ரொம்பவே கடுமையான IMAவோட ட்ரைனிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் 1997 இந்தியன் ஆர்மியோட ஜாட் ரெஜிமெண்ட்டில் கமிஷன் ஆனார் கேப்டன் சுப்ரமணியன்.
Indian Army ஓட ஜாட் ரெஜிமெண்ட் ஒரு இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட். இந்த யூனிட்டில் சர்வ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்கும். ஆனால் கேப்டன் சுப்ரமணியனுக்கு ஜாட் ரெஜிமெண்ட்டில் இருக்கிற சேலஞ்சஸ் பத்தலை. இதை விட டஃப்பான சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸில் சர்வ் பண்ண விரும்பினார். அதனால இந்தியன் ஆர்மியோட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் யூனிட்டான பாரா எஸ்எஃப்ல சேர முடிவு பண்ணினார். பாரா எஸ்எஃப்ல அவர் சூஸ் பண்ணினது ரெட் டெவில்ஸ் அப்படிங்கிற நிக் நேம் உள்ள 1 Para SF யூனிட்டை. 1 Para SFோட மிக கடினமான ப்ரொபேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி 7 ஜூன் 1997 அன்னைக்கு 1 Para SFல இணைஞ்சார் கேப்டன் சுப்ரமணியன். பாரா எஸ்எஃப்ல இணைஞ்சதுக்கப்புறம் அவருடைய அடுத்த கட்ட ட்ரைனிங்கை இண்டோரில் உள்ள மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் வாரில் கம்ப்ளீட் பண்ணினார். அவருடைய ஆர்டிலரி ட்ரைனிங்கை பெல்கமில் கம்ப்ளீட் பண்ணினார். ஃப்ரீஃபால் ட்ரைனிங்கை ஆக்ராவில் இருக்கிற பேராட்ரூப்பர் ட்ரைனிங் ஸ்கூலில் கம்ப்ளீட் பண்ணினார். இந்த ட்ரைனிங் எல்லாமே இவர் கம்ப்ளீட் பண்ணும்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் கார்கில் போர் ஏற்படுது. Indian Army ஆப்ரேஷன் விஜயை லான்ச் பண்ணினாங்க. இந்தியன் ஆர்மியோட ஆப்ரேஷன் விஜயில் பங்கெடுத்துக்கிட்ட கேப்டன் சுப்ரமணியன் மே 1999 ஆகஸ்ட் 1999 வரைக்கும் கார்கில் மாவட்டம் திராஸ் செக்டரில் போஸ்ட் ஆகியிருந்தார். இந்த டைமில் பல கஷ்டமான ஆப்ரேஷன்ஸில் பங்கெடுத்துக்கிட்டு அந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் வெற்றிகரமாக செஞ்சு முடித்தார் கேப்டன் சுப்ரமணியன். கார்கில் போர் முடிஞ்சதும் ஹிமாச்சல் பிரதேஷுடைய நஹானில் போஸ்ட் செய்யப்பட்டார் கேப்டன் சுப்ரமணியன். சில காலம் அங்கே சர்வ் பண்ணினதுக்கு அப்புறம் பிப்ரவரி 2000 ஆப்ரேஷன் ரக்ஷக்குக்காக கேப்டன் சுப்ரமணியனும் அவருடைய டீமும் காஷ்மீரில் போஸ்ட் செய்யப்பட்டாங்க. ஆப்ரேஷன் ரக்ஷக்குங்கிறது 1990லேருந்து இப்போ வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்துகிட்டு இருக்கிற counter insurgency and counter terror operation. காஷ்மீரில் போஸ்ட் ஆன சில நாட்கள் கழிச்சு, அதாவது மார்ச் 2000 கேப்டன் ரேங்க்குக்கு ப்ரமோட் ஆனார் சுப்ரமணியன். இந்த நிலமையில தான் கொஞ்ச நாள் லீவ் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போயிட்டு 17 ஜூன் 2000 அன்னைக்கு அவருடைய பேஸுக்கு திரும்ப வந்தார். அப்போ தான் அவருடைய யூனிட் ஹஃப்ருதா ஃபாரஸ்ட்டில் இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆப்ரேஷன் நடக்கிற இடத்துக்கு போனார் கேப்டன் சுப்ரமணியன். அந்த ஆப்ரேஷன் ஹஃப்ருதா காட்டுப்பகுதியோட இன்டீரியரான இடத்துல நடந்ததுனால 18 ஜூன் அன்னைக்கு தான் அவருடைய யூனிட் கூட போய் சேர்ந்தார் கேப்டன் சுப்ரமணியன். உடனடியாக கேப்டன் சுப்ரமணியனுக்கு ஆப்ரேஷனை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த பிரீஃபிங் முடிஞ்சதும் கேப்டன் சுப்ரமணியன் அவர்களுடைய தலைமையில் ஒரு காலம் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே பயங்கரவாதிகளை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. காட்டுக்குள்ளே எத்தனை பயங்கரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு சரியாக தெரியாததுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக முன்னேறி போகிறாங்க நம்ம வீரர்கள். மத்தியானம் 2:30 மணி வாக்கில் பயங்கரவாதிகளுக்கும் நம்ம வீரர்களுக்கும் நடுவில் கான்டாக்ட் ஏற்படுது. நம்ம வீரர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடுவில் ஒரு ஆக்ரோஷமான கன் ஃபைட் நடக்குது. அந்த கன் ஃபைட்டில் நம்ம வீரர்கள் 6 பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்துறாங்க. அந்த பயங்கரவாதிகள் கிட்டேருந்து ஒரு RPG launcher, 2 AK-47 ரைஃபிள்ஸை ரெக்கவர் பண்ணினாங்க. நம்ம வீரர்களுடைய அதிரடி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பயங்கரவாதிகள் அங்கேருந்து தப்பிச்சு அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. தப்பிச்சு போன பயங்கரவாதிகளை நம்ம வீரர்கள் விடாமல் துரத்திக்கிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நல்லா இருட்டிடுது. அந்த அடர்ந்த காட்டில் இருட்டில் அந்த ஆப்ரேஷனை தொடர்றது அவ்வளோ சேஃப் இல்லைங்கிறதுனால ஆப்ரேஷனை தற்காலிகமாக நிறுத்திட்டு அடுத்த நாள் காலையில் வெளிச்சம் வந்ததும் அந்த ஆப்ரேஷனை தொடர முடிவு பண்ணுறாங்க.
பயங்கரவாதிகள் அந்த காட்டை விட்டு தப்பிச்சு போக முடியாதபடி அந்த காட்டை சுற்றி வளைச்சிட்டு ஆப்ரேஷனை கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்தி வைக்கிறாங்க நம்ம வீரர்கள். அடுத்த நாள், அதாவது 19 ஜூன் 2000 அன்னைக்கு காலையில் வெளிச்சம் வந்ததும் கேப்டன் சுப்பிரமணியனும் அவருடைய டீமும் மீதம் இருக்கிற பயங்கரவாதிகளை தேடி போகிறாங்க. காலை 8 மணி வாக்கில் கேப்டன் சுப்பிரமணியனுடைய ஸ்கவுட்ஸ் பயங்கரவாதிகளை பார்க்குறாங்க. பயங்கரவாதிகள் உடனடியாக நம்ம வீரர்களை தாக்குறாங்க. பயங்கரவாதிகள் ரொம்ப க்ளோஸான ரேஞ்சில் இருந்ததுனால அவங்களால அவருடைய டீம்மேட்ஸுக்கு ஆபத்து ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத உணர்ந்தார் கேப்டன் சுப்பிரமணியன். உடனடியாக அவருடைய டீமை சேர்ந்த வீரர்களை எல்லாம் சேஃபான இடத்துல பொசிஷன் எடுத்துக்க சொல்லிட்டு தன்னந்தனியாக அந்த பயங்கரவாதிகளை என்கேஜ் பண்ணிட்டாரு கேப்டன் சுப்பிரமணியன். அப்போ நடந்த கன் ஃபைட்டில் அங்கே பதுங்கியிருந்த 2 பயங்கரவாதிகளை அவருடைய துல்லியமான தாக்குதலால் சுட்டு வீழ்த்துறாரு கேப்டன் சுப்பிரமணியன். அங்கே இருந்தது 2 பயங்கரவாதிகள் தானே நினச்சாரு கேப்டன் சுப்பிரமணியன். ஆனால் மூணாவதாக ஒரு பயங்கரவாதி நம்ம வீரர்கள் கண்ணில் படாமல் சேஃபான இடத்துல இருந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி பதுங்கி இருந்தார். கேப்டன் சுப்பிரமணியன் அவர்களுடைய முழு கவனமும் அந்த 2 பயங்கரவாதிகள் மேலே இருக்கிறத பயன்படுத்தி மரத்துக்கு பின்னாடி பதுங்கியிருந்த மூணாவது பயங்கரவாதி நம்ம கேப்டனை தாக்குறாரு. அந்த தாக்குதலில் கேப்டன் சுப்பிரமணியன் அவர்களுடைய கழுத்துலையும் ஷோல்டர்லையும் புல்லட்ஸ் பாயுது. படுகாயம் அடைஞ்ச நிலைமையிலையும் பதுங்கியிருந்த மூணாவது பயங்கரவாதியை கண்டுபிடிச்சு அந்த மூணாவது பயங்கரவாதியையும் சுட்டு வீழ்த்துறாரு கேப்டன் சுப்பிரமணியன். அந்த கடைசி பயங்கரவாதியையும் சுட்டு வீழ்த்தினதன் மூலமாக ஹஃப்ருதா ஃபாரஸ்டில் நடந்த அந்த ஆப்ரேஷன் ஒரு முடிவுக்கு வருது. க்ளோஸ் ரேஞ்சில் மூணாவது பயங்கரவாதியோட ஏற்பட்ட மோதலில் கேப்டன் சுப்பிரமணியனுக்கு மேலும் பல காயங்கள் ஏற்படுது. அவருடைய காயங்களால் கேப்டன் சுப்பிரமணியன் அங்கேயே மயங்கி விழறாரு. உடனடியாக ஹெலிகாப்டர் மூலமாக அவரை ஆர்மி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் கேப்டன் சுப்பிரமணியனை காப்பாற்ற முடியல. அவருடைய 24வது வயசில் நம்ம நாட்டுக்காக அவருடைய உயிரை தியாகம் பண்ணுறாரு Captain R Subramanian. இந்த ஆப்ரேஷன் அப்போது அவர் வெளிப்படுத்தின வீரத்துக்காகவும் அவருடைய தலைமை பண்புகளுக்காகவும் கேப்டன் சுப்பிரமணியன் அவர்களுக்கு Kirti Chakra வழங்கப்பட்டுச்சு. நம்மளுடைய இராணுவ வீரர்களுடைய கோட்ஸில் சில கோட்ஸ் ரொம்பவே பாப்புலர் ஆகும். அந்த வகையில் கேப்டன் சுப்பிரமணியன் அவர்களுடைய "You have never lived until you have almost died, and for those who choose to fight, life has a special flavour, the protected will never know" அப்படிங்கிற கோட் ரொம்பவே பாப்புலர். இந்த கோட்டை சொன்னதோட மட்டும் இல்லாமல் இந்த கோட் படியே வாழ்ந்தும் காட்டியிருக்காரு Captain R Subramanian. Captain R Subramanian அவர்களுடைய யூனிட்டான 1 Para SF சேர்ந்த மேஜர் மோஹித் சர்மா அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.